அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, இந்த புனித ரமலான் மாதத்திலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திருக்குர்’ஆன் திருமறை முஸ்லிம்களுடைய வேத நூல், அது இறைவனால் அருளப்பட்டது என்று நாம் எல்லாம் முஸ்லிம்கள் எல்லாம் நம்புகிறோம். அது நம்பிக்கை மட்டுமல்ல, அது உண்மையும் கூட. ஆனால் மாற்று மதத்தவர்கள் இதை நம்புவார்களா என்றால் நம்பலாம், நம்பாமலும் இருக்கலாம். ஆனால் இது இறைவனுடைய வேதம்தான் என்று உறுதிப்படுத்தும் விதத்திலே ஏதாவது ஆதாரங்கள் திருமறைக்குள்ளேயே திருக்குர்ஆனுக்குள்ளேயே இருக்கிறதா என்று கேட்டால் அம்மாதிரியான ஆதாரங்கள் நிறைய இருக்கின்றன. அதிலே ஒரே ஒரு ஆதாரத்தை மட்டும் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருமறையிலே சூரா ரூம் என்று ஒரு சூரத்து ரூம் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. 30வது அத்தியாயம். ரூம் என்றால் ரோமாபுரி, ரோமன்ஸ், ரோமன் கவர்மெண்ட், அதை குறிப்பது, ரோம பேரரசை குறிப்பு. இந்த காலத்தில் அமெரிக்கா, ரஷ்யா இரண்டு பெரிய வல்லரசுகள் அப்படின்னா அமெரிக்காவும் ரஷ்யாவும் தானே சொல்றோம். அமெரிக்கா அளவுக்கு இப்போ ரஷ்யா இல்லை என்றாலும் கொஞ்ச காலத்துக்கு முன்னே அப்படித்தான் இருந்தது. அது ரொம்ப காலமாகவே ரெண்டு பேருமே பெரிய வல்லரசுகளாக இருந்தன. அந்த மாதிரி அமெரிக்கா ரஷ்யா மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இரண்டு வல்லரசுகள், இரண்டு பேரரசுகள் இந்த உலகை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தன. ஒன்று பைசான்டைன் எம்பையர் என்று சொல்லப்பட்ட கிழக்கு ரோமானிய பேரரசு, அதாவது கிறிஸ்தவர்களுடைய ஆட்சி. இன்னொன்று பார்சியர்களுடைய பர்ஷியன் எம்பையர். அரபியில இந்த ரோமானிய பேரரசர்களை கிஸ்ரா அப்படின்னும் கெய்சர் அப்படின்னும், பர்ஷியன் எம்பரரை கிஸ்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பக்கம் கெய்சர், ஒரு பக்கம் கிஸ்ரா.
ஒரு பக்கம் பைசாந்திய பேரரசு, ஒரு பக்கம் பாரசீக பேரரசு. இந்த ரெண்டும் தான் உலகத்துல வந்து ஆகப்பெரிய வல்லரசுகளாக இருந்தாங்க. அது ரெண்டுக்கும் ரசூலுல்லாஹி காலத்துல ஒரு சண்டை வந்துருச்சு, யுத்தம். அந்த யுத்தத்திலே வந்து பாரசீகர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். பெர்ஷியன் எம்பையர் ஜெயிச்சிருச்சு. பெர்ஷியன் எம்பையருக்கும் ஈஸ்ட் ரோமன் எம்பையருக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இவங்க வந்து கிறிஸ்தவர்கள், ரோமன் எம்பையர்ல அது சார்ந்தவர்கள். கிறிஸ்தவர்கள்னா என்ன அர்த்தம்னா வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், முஸ்லிம்களை போல. அவங்களுக்கு ஒரு வேதம் அல்லாஹ் கொடுத்தான் இல்லையா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு, அந்த மாதிரி வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அதுல அவங்க நிறைய சேர்க்கைகள், அடிஷன்ஸ், டெலிஷன்ஸ் எல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனா வந்து வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் அவங்களும் ஒரு ஆள். அந்த ஒரு உறவு இஸ்லாத்தோடு அவங்களுக்கு இருந்தது, என்னைக்குமே இருக்கும். அந்த காலகட்டத்தில் அபூபக்கர் அவர்கள் இன்னொரு ஆளோட, ஒரு நான் முஸ்லீம் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு பந்தயம் கட்டுறாங்க. என்ன பந்தயம்னா, 3 வருஷத்துல மறுபடியும் ரோமானியர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னு 3 ஒட்டகம் பந்தயம். ரோமானியர்கள் தோத்துட்டாங்கன்னா நான் உனக்கு 3 ஒட்டகம் கொடுத்துருவேன், ரோமானியர்கள் மறுபடியும் ஜெயிச்சுட்டாங்கன்னா நீ எனக்கு 3 ஒட்டகம் கொடுக்கணும் அப்படின்னு பந்தயம் போட்டாங்க. 3 ஒட்டகமோ 10 ஒட்டகமோ சரியா ஞாபகம் இல்லை, சம் நம்பர் ஆஃப் கேமல்ஸ்ன்னு வச்சுக்கோமே. அது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவனத்துக்கு இந்த செய்தி போயிடுச்சு. அப்ப இந்த சூரத்து ரூம் அப்படிங்கிற வசனம் அருளப்பட்ட காரணத்தினால எப்படி எப்ப மறுபடியும் ரோமானியர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சிருச்சு. சூரத்து ரூம் என்ன சொல்லுது அப்படின்னா, அலிஃப்லாம் மீம் ஒலிபத்து ரூம், ரோமர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள். ஃபி அத்னல் அருளி வஹும் மின் பாதி கலபிஹிம் சயகலிபூன், கொஞ்ச காலத்துக்கு பிறகு மீண்டும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள், விரைவில் வெற்றி அடைவார்கள் அப்படின்னு இந்த 30வது சூறாவுடைய வசனங்கள் எடுத்தோடனே சொல்லு. அவங்களை பத்தியே ஒரு சூரா, சூரத்து ரூம், ரோமானியர்கள்னு. அப்புறம் ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சு போச்சு, அல்லாஹ் சொல்லியிருப்பான் எப்போ அவங்க ஜெயிப்பாங்கன்னு. அப்ப அதுக்கு அபூபக்கர்ட்ட சொன்னாங்க, கொஞ்சம் பந்தயத்தை மாற்றுங்க, 3 ஒட்டகத்தை அல்லது 10 ஒட்டகத்தை 100 ஒட்டகமாக இன்க்ரீஸ் பண்ணுங்க, எண்ணிக்கையை கூட்டுங்க. 100 ஒட்டகமாக கூட்டிட்டு வருஷத்தை 10 ஆக்குங்க. 3 இயர்ஸ்லேருந்து 10 இயர்ஸ் ஆக்குங்கன்ட்டாங்க. அதே மாதிரி அவங்களும் பேசி அவர்கிட்ட, சரி உனக்கு 3 ஒட்டகத்துக்கு பதிலாக நான் 10 ஒட்டகம் 100 ஒட்டகம் தரேன், நான் தோத்துட்டேன், நீ தோத்துட்டா நீ 100 ஒட்டகம் தரணும். 10 வருஷத்துக்குள்ள மறுபடியும் ரோமானியர்கள் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பந்தயத்தை மாற்றி வைக்கிறாங்க. அவரும் ஒத்துக்கிறாரு. அது கரெக்டாக சில ஆண்டுகளில் 10 வருஷத்துக்குள்ளாரையே ரோமானியர்கள் மீண்டும் வெற்றி பெற்று பாரசீகர்களை அடக்கி ஆண்டார்கள் அப்படிங்கிறதா வரலாறு. அப்ப இந்த நிகழ்ச்சியை வந்து சூரத்து ரூம் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்துல அல்லாஹ் முன்கூட்டியே சொல்லி காட்டுறான். சில ஆண்டுகளுக்கு பின் அவர்கள் வெற்றி அடைவார்கள்னு. அதே மாதிரி அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. பஞ்சாயத்தில் ஹசரத் அபூபக்கர் ஜெயிக்கிட்டாங்க. அவங்களுக்கு நிறைய ஒட்டகங்களும் கிடைத்தன. திருமறையும் இறைவனுடைய வேதம்தான் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணமானது. இது வந்து குர்ஆன் வந்து இறைவனுடைய வேதம்தான் அப்படிங்கிறதுக்கு இருக்கின்ற நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள்ல ஒரு ஆதாரம். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவிலே வேறு சில விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.